ஒவ்வொரு அரசாங்க மருத்துவமனையும் ஒவ்வொரு நாளும் கேஷுவாலிட்டியில் எவ்வளோ ஆக்சிடென்ட், எவ்வளோ அசால்ட்டு, எவ்வளோ எமர்ஜென்சியை ட்ரீட் பண்ணி நாங்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரோன்றது எங்களுக்கு தான் தெரியும். இது கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த அரசாங்கம் இந்த மெத்தன போக்குன்ற வார்த்தையை யூஸ் பண்ணால் எத்தனை இடத்துல எவ்வளோ கேஷுவாலிட்டி, எவ்வளோ பிரச்சனைகள் டெய்லி நடந்துகிட்டு இருக்குன்றதை நினச்சி பாருங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அரசாங்கத்தோடு இணைந்து அவசர சிகிச்சையில் டெய்லியும் வந்து நூற்றுக்கு மேற்பட்ட ஒரு மருத்துவமனை நூற்றுக்கு மேற்பட்ட எமர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸும் எமர்ஜென்சி சர்வீஸும் நடந்துகிட்டு தான் இருக்குது. கத்திக்குத்து, அசால்ட்டு, வெட்டுக்குத்து, ரெண்டாவது ஆக்சிடென்ட், ஆர்டிஐ எவ்வளோ ஆர்டிஐ வந்துகிட்டு இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதில் எந்த ஒரு ரிலாக்ஸான ஒரு போக்கும் எங்கேயுமே கிடையாது மேடம்.
சார், பாதிக்கப்பட்ட மருத்துவரை நீங்க நேர்ல பாத்தீங்களா? அவர்
பாதிக்கப்பட்ட மருத்துவரை வந்து முழுக்க முழுக்க நம்ம எங்களோட டீம் முழுக்க வருங்க டாக்டர் இருந்தார், கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். சர்ஜரி லெவல்லையும் நம்ம கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். அவருக்கான சூப்பர்ஃபிஷியல் இன்ஜுரிஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அவருக்கு ஆல்ரெடி அவர் அவர் வந்து சில மெடிக்கேஷன் இருக்கிறனால ரத்தப்போக்கு அதிகமாகி அவருக்கு ரத்தப்போக்கு அதிகமானதுனால பிபி ரொம்ப குறைஞ்சி ஹைப்போடென்சிவ் ஷாக்கில் தான் இருக்காரு. பிபி கம்மியாக இருக்கிறதுனால அவரால் அந்த பிக்கப் பண்ண முடியல. ஸோ வெண்டிலேட்டர் சப்போர்ட் அவர் கண்டிப்பாக வெண்டிலேட்டர் சப்போர்ட்டெல்லாம் இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் அவருக்கு இருக்கிறாரு.
சார், உங்களுடைய போராட்டம் என்ன மாதிரி போராட்டத்தை இப்ப இது
இல்லை, போராட்டம் எங்களை போராட்டம் வந்து அவசர சிகிச்சையும் எமர்ஜென்சி சர்வீஸு, உயிர் காக்கிற சிகிச்சையை நாங்கள் எப்பயுமே நிறுத்தினது கிடையாது. அரசு டாக்டர்கள் சங்கம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எப்பயுமே எடுத்தது கிடையாது. ஸோ அந்த ஒரு பணியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நிறுத்தோம். அதை தவிர மற்றது எல்லாமே நாங்கள் எலெக்டிவ் சர்ஜரிஸ், ஓபிஸு இது எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்துறோம்னு இப்போ இந்த காட்டத்துல இருந்து முடிவு பண்ணியிருக்கோம்.
அரசு இது வரைக்கும் மருத்துவ பாதுகாப்புக்காக என்ன செய்துள்ளது?
அரசு
இல்லை, அரசு மருத்துவ பாதுகாப்பு நல்ல விஷயம் செஞ்சிருந்தாலும் சில இடத்துல குறைபாடுகள் இருக்குது. சில இடங்கள் இருக்கிற மருத்துவமனையை ஐடென்டிஃபை பண்ணி எந்த மருத்துவமனையில் குறைபாடுகள் இருக்குன்னு பார்த்து அதுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணுன்றதை எங்களோட கோரிக்கை.
சார், மருத்துவர் குழு முதலமைச்சரை சந்திச்சோ இல்ல ஏதாவது நேர்ல சந்திக்கிறதுக்கான?
இல்லை, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையால் யூனிஃபார்மாக எல்லா சங்கங்களும் இணைந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து நாங்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னா முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போய் முதல்வரோடு இணைந்து நாங்கள் உட்கார்ந்து பேசி எங்கெங்கே எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்குது, ஃபீல்டு லெவலில் என்ன நடக்குது, ஃபீல்டு லெவலில் களத்தில் என்ன உண்மையான நிலவரம் இருக்குன்றதை நாங்கள் முதல்வர்கிட்ட டைரெக்டாகவே மாண்புமிகு முதல்வர்கிட்ட எங்கள் அரசு டாக்டர்கள் சங்கம் டிஎன்ஜிடிஏ சார்பாக நாங்கள் எடுத்து கொண்டு போகிறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை. எனி டைம் நாங்கள் ரெடியாக இருக்கோம் கொண்டு போகிறதுக்கு. நன்றி.